பம்பரமா வேலை செய்யக்கூடிய ராசினாலே அது தனுசு ராசின்னு சொல்லலாம். மௌனமாக இருந்தே அனைத்து வேலைகளையும் வந்து செய்து முடித்து காட்டுவார்கள் என்று சொல்லலாம். என்னென்ன தொழிலாம் செய்யலாம்? டீச்சிங் லைனுங்க, நீங்க பேங்கிங் செக்டர், ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்க செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்க தாங்க. சரிங்க, உங்க ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தை கொண்டவர்களும் தனுசு ராசிக்காரங்க. அதுவும் பூராடம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் இருக்குங்க. சரிங்களா? சரி, உங்க ராசியில வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தாங்க. சாட்சாத் குருவே தான் சொல்லலாம். ஸோ குருவோட குணங்களை எடுத்துக்கொண்டாலும் உங்களுக்கு அழ-, அழகாகவே பொருந்தும். உங்களுக்கு தேவை மரியாதை, மதிப்பு. இதை கொடுத்துட்டீங்கனாலே போதும், நீங்க அப்படியே பம்பரமா வேலை செய்யக்கூடிய ராசினாலே அது தனுசு ராசின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம் அப்படின்னு பாக்குறச்ச மௌனமாக இருந்தே அனைத்து வேலைகளையும் வந்து செய்து முடித்து காட்டுவார்கள் என்று சொல்லலாம். பொறுமையாக இருப்பார்கள். ஆனால் வந்து பாத்தீங்கன்னா செயல்ல காட்டக்கூடிய ஒரு திறமை அது தனுசு ராசியில அது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மிகவும் ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த மூல நட்சத்திரக்காரர்கள். அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இந்த பகுத்தறிவாக சிந்திக்க சிந்-, சிந்திக்கக்கூடிய தன்மையும் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குங்க. அதாவது டோட்டலா ஆன்மீகமா இருப்பாங்க. இல்லைன்னா ரொம்ப பகுத்தறிவு கடவுளே இல்லைன்ற மாதிரி கூட நீங்க பேசுவீங்க. இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். நல்ல ஒரு ப்ரொஃபஸர் அப்படி ஒரு டீச்சிங் லைன் அப்படின்னு பார்க்கறச்ச அது உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே வரும். அ-, ஏன்னா குருவோட வீடுனாலே, குரு என்றாலே என்னங்க, ஆசிரியர் தானங்க. ஸோ அப்படின்னு பார்க்கறச்ச நீங்களாம் டீச்சிங் லைன்லாம் எடுத்தீங்கன்னா சிறப்பாக மாணவர்களை வந்து கையாளுவீர்கள். அழகாக மாணவர்களுக்கு வந்து அந்த ஒழுக்கத்தை, நற்பண்புகளை வந்து கற்பிக்கக்கூடிய ஒரு நபராக திகழ்வீர்கள் என்று சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூல நட்சத்திரம் மற்றும் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரம் அதை பத்தி பார்க்கலாங்க. சரி, பூராட நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்குலாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறச்ச நீங்க எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கலைநயம் மிக்க ம-, மிக்கவர்கள் என்று சொல்லலாம். அதுவும் சினிமா லைன்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி டைரக்ஷன் லைன்லாம் கேட்கவே வேணாம். நீங்க நிச்சயமாக தனுசு ராசியில அது பூராட நட்சத்திரத்துல இருக்கவங்களாம் ஆப்டான ஒரு பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறைன்னு சொல்லலாம். சினிமா மட்டும் இல்லை, அதாவது கலைகள் என்று பார்த்தீங்கன்னா ஒரு மத்தளம் வாசிக்கிறது, வாச நாதஸ்வரம் வித்வான்கள், இந்த பாடலாசிரியர்கள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துத்துறை எல்லா விஷயத்துலையுமே வந்து உங்களுக்கு அதிகமான ஒரு ஆர்வங்கள் இருக்கும். எடிட்டர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு ஆசிரியர் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வந்து இந்த தனுசு ராசியில இருக்கவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே பொருந்தும் சொல்லலாங்க. நீங்க வந்து என்ன விஷயம்னா கொஞ்சம் அதிகமான அந்த சுயமரியாதை வந்து இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். உங்களை மதிக்கணுன்றதான் பார்ப்பீங்க. ரொம்பலாம் பார்க்காதீங்க சார், நமக்கு தேவை நம்ம வேலையாகணும். அங்க போயிட்டு நம்மள இவன் மதிக்கலாம் அவன் பார்த்தீங்கன்னா நமக்கு தான் நஷ்டன்ற ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்குங்க. ஏன்னா அது நமக்கு உண்டான விஷயத்தை வந்து நிறைய விஷயங்கள் தவற விடுவதற்கும் இதுதான் ஒரு காரணமாகவே இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ந-, அனைவரையும் வளர்த்து விடக்கூடிய ஒரு, ஒரு ஆசிரியரா இருக்கக்கூடிய ஒரு நபர்னால நம்மளுடைய குழந்தைகள் பெரிய லெவல்ல வந்தாலும் அதை அழகு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க.
அது மட்டுமா வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு அடுத்த நட்சத்திரம் வந்துன்னா அதில் உத்திராட நட்சத்திரம் இருக்குது. அந்த உத்திராட நட்சத்திரம் என்ன செய்யும் அப்படின்னு பார்க்குறச்ச, எப்போதுமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக யோசிக்கும். அப்படியே நெருப்பு மாதிரி பேசுவீங்க பேச்சில். ஏதாவது மற்றவங்க வந்து ஹர்ட் ஆவாங்கன்றதெல்லாம் சில இந்த உத்திராட நட்சத்திரம் கொஞ்சம் நினைக்காது. இதுதான் விஷயம், அதான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இதாங்க நடக்கும், இது நடக்காது. இந்த ஆசை வார்த்தை பேசி நடிக்கிறதுலாம் உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் சொல்லலாம். அது தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரக்காரங்க இவங்களுடைய கேரக்டராக மற்றவங்க புரிஞ்சிட்டாங்கன்னா அவங்க சூப்பர்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா உத்திராட நட்சத்திரக்காரர்களை வந்து நேர்மையாக இருக்கணும், பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கும், இது மாதிரியான விஷயங்களை தான் கொண்டவர்கள் தான் அவங்க. சரிங்க, நீங்கள் வேறு என்னென்ன தொழிலெலாம் செய்யலாம் இந்த தனுசு ராசி அப்படின்னு பார்க்கும்போது, not only for teaching லைனுங்க, நீங்கள் பேங்கிங் செக்டர், ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருப்பீங்க. அதே மாதிரி வந்து பணத்தை வந்து எண்ணெய் அது கையாளக்கூடியவர்கள் என்று பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் தான், ஈவன் கேஷியராக கூட இருக்கலாம். இது மாதிரியான ஒரு தன்மை கொண்டவர்கள் தான் நீங்கன்னு சொல்லலாம். சுத்தமாக இருப்பீங்க, நீட்டாக இருக்கணும், பர்ஃபெக்ஷனாகவும் இருக்கணும், ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசி. க சாரி ரீடேக் இது மட்டும், இந்த தனுசு ராசி அன்பர்கள் சரிங்களா? மீன ராசி கட் பண்ணிடுங்க, தனுசு ராசி. ம் இப்படிப்பட்ட பர்ஃபெக்ஷன்லாம் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் தனுசு ராசி அன்பர்கள் தாங்க. சரிங்க, நீங்கள் வந்து பேங்கிங் செக்டர் சொல்லியிருக்கேன், அது மாதிரி ஃபினான்ஷியல் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ராசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இடமாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லாவே பொருந்துங்க. சரிங்க, நீங்கள் வந்து வேண்டிய என்ன கடவுளை வேண்டினால் நமக்கு என்ன அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச, நமக்கு அதிர்ஷ்டமான கடவுள் யார் என்று பார்க்கும்பொழுது குரு பகவானை பிடிச்சுக்குங்க. அது எந்த குருவாக இருந்தாலும் பரவாயில்லை. குரு என்றாலே ஏன் நீங்கள் கிளாஸ் எடுக்கக்கூடிய ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்த வாத்தியாரை பார்த்தீங்கன்னா கூட த தொட்டு கும்பிடுங்க, ரொம்ப வளர்ச்சி அடைவீர்கள். அதாவது குருவிற்கு வந்து நீங்கள் மரியாதை செலுத்த செலுத்த உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் உயரக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்த்துக்கள்.